இன்றைய நிகழ்வில் தலயாத்திரையில் பதிமூன்றாவது ஆலய பயணமாக பார்த்திபனூர் அருகே அமையப்பட்டுள்ள ஊரக்குடி என்ற ஊரில் அமர்ந்து அருள்பாலிக்கும் சத்ரேஸ்வரர் சத்ரகேஸ்வரர் அப்படிங்கிற ஒரு அற்புதமான பெயரை வச்சுருக்காங்க.
சஸ்திரகேஸ்வரர் சஸ்திரகேஸ்வரர்
எங்கேயுமே இந்த மாதிரி பேரை பார்க்க முடியாது. அப்படிப்பட்ட ஆலயத்தில் நடுக்காட்டுக்குள்ளே வயல்வெளியில் அற்புதமாக வீட்டிலிருந்து அருள்பாலிக்கும் பிரமாதமான ஒரு ஆலயம். நீங்களும் கண்டுகளிக்க போகிறீங்க. வாருங்கள், செல்வோம்.
வாங்க.
உள்ள போங்க, உள்ள போங்க, உள்ள போங்க, உள்ள போங்க, உள்ள. திருச்சிற்றம்பலம். பழமையான ஆலயங்களை தேடி தேடி சென்று வழிபட்டு அந்த பலன்கள் கிடைக்க வேண்டி, அனைவரும் வேண்டுவன கிடைக்க வேண்டி இந்த ஆலயங்களை தேடி தலயாத்திரையாக சென்று வருகிறோம். இன்றைய அடுத்த ஆலயமாக பதிமூணாவது ஆலயம். இது பார்த்திங்கன்னா ஊரக்குடிங்கிற ஒரு ஊர். கமுதக்குடியிலிருந்து சுமார் பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் பார்த்திபனூர் சாலையில் ஊரக்குடி சாலையில் லட்சியபுரம் என்ற ஊர் அருகில் அமர் அமர்ந்து அருள்பாலிக்கும் அருள்மிகு சத்ரிகேஸ்வரர், அருள்மிகு சத்ரிகேஸ்வரி ஒரு அற்புதமான தலம். வயல்வெளியில் அமர்ந்த அருள்பாலிக்கும். இதில் சிறப்பு என்னென்னா, அந்த திருமேனி வந்து சுயம்புவாக களிமண்ணால் உருவாக்கப்பட்டிருக்காது, சுயம்புவாகவே வந்திருக்கு. அவ்வளோ ஒரு அற்புதமாக இருக்கும். அருகில் அம்பாளுடைய ஆலயமே இருக்குது. கண்ணு கட்டுறதும் பூரா வயல்வெளி தான், நெல்மணியாத்தே இருக்கும். அங்கே கேட்டு போனீங்கன்னா இன்னும் சிறப்பாக இருக்கும். பார்த்திபனூர் சாலையில், அதாவது பரமக்குடி மதுரை சாலையில் பார்த்திபனூர் சா அருகிலே வந்து லட்சுமிபுரம் ஊரில் அடுத்து ஊரக்குடி என்ற ஊரில் அமர்ந்த அருள்பாலிக்கும் அற்புதமான ஒரு திருத்தலம். வாருங்கள் வாருங்கள் என்று அழைக்கிறோம். சிவாய நமக. திருச்சிற்றம்பலம். தரையில் எப்படி போகிறோம் காமிங்க, வயல்வெளி காமிங்க.
சிவா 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 போட்டு போட்டு செல்வையா அப்படியே ஓட்டிகிட்டே போட்டு அடுத்து பொழுது அடைஞ்சிடக்கூடாது.
ஆ போங்க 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 போங்க.
நமக்கு வர்றது கொஞ்சம் கஷ்டம்.
இருள இருள ரொம்ப சிரமம்
ஆமாம், கொஞ்சம் வெட்டிட்டு போயிடுவோம். ஐயா நீங்கள் எல்லாம் ரெடி பண்ணுங்க.
சிரமம்.
பூச்சதா சூளை சூ சூளை மட்டும்தான், அவ்வளோதான்.
ஐயா பூஜை தீப சூட சீ சூடன் தீபாரணதே.
ஆமாம், சூழல் தான், சூழலுக்கு தக்கன ஐயாவுக்கு மட்டும் காமிங்க, அப்படியே கிளம்பிடுவோம். அடுத்து நம்ம ஒரு பெரிய விழாவே எடுப்போம் சுவா ஐயாவுடைய பேரர்களால். ஐயா ஆமாம் ஆமாம், கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க இன்னைக்கு ஒரு நாளைக்கு கோச்சிக்கிறாம. எல்லாருக்கும் இந்த கா உட்கார்ந்து எந்திரிச்சு போக ரொம்ப ஆசையாக இருக்குது. நல்ல அற்புதமான இடம்யா, பாருங்க எப்படி இருக்கு பாருங்க.
ஆமாம் ஆமாம். அன்னைக்கு வந்தப்போ இப்படி இல்லை தெரியுமா?
ஆ ஆமாம், அன்னைக்கு பயிராக இருந்து இன்னைக்கு நெல் நெல் கதிர்கள் ஆயிடுச்சுல.
இன்னைக்கு எப்படி மாறிடுச்சு? அன்னைக்கு இப்படி இல்லை இல்லை.
அன்னைக்கு பிள்ளைகளை விட்டுருந்தோம்னா இதில் ஓடி விளையாண்டுருக்கோம், கபடி பார்த்துருக்கோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஹர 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 சிவ சிவ. இதான் கேட்பேன், கேப்பைய பார்த்துக்கணும். ஆமாம், கேட்டால் நாங்கள்லாம் டவுனில் இருக்க முடியும்.
ஆமா ஆமா, சரியா சொன்னீங்க.
இது மிளகா பார்த்துக்கணும், சொல்ல வேண்டியதாக போச்சு.
இது மிளகா.
அது வெங்காயம், இது சீனி அரக்கா, அது வெங்காயம்.
சொல்லுங்க சொல்லுங்க, ஒன்று சொல்லுங்கய்யா சொல்லுங்கய்யா. சீனா இருக்கா? வெங்காயம்
ஆனால் எல்லாம் சாப்பிடுறியா, ஆனால் கேட்டால் எப்படி வருதுன்னு கேட்க
தெரியாது, சாப்பிட மட்டும்தான் தெரியும்.
நாங்கள் என்னத்தை சொல்கிறது? அது நெல்லிக்காய், அது வேப்ப மரம், இது ஐயா, நம்ம ஐயா, இது ஐயா ஓடியாராது. இதெல்லாம் பார்த்துக்குங்க.
எதையுமே வேகமாக இருந்தால் தான் ரோடு ஒன்றும் முடியாது.
ஓடியாங்க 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 ஓடியாங்க.
உட்காந்துக்கிட்டே இருக்கணும்.
சிவ சிவ
பார்த்து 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 பார்த்து.
வாங்கய்யா. நெல்லிக்காய் மரம் இது. சிவ சிவ ஹர ஹர வாங்கய்யா. அப்படியே ஹர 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 சிவ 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 சிவ.
சிவாய.